காந்தியின் அகிம்சை வழியில், நேதாஜியின் வீர முழக்கத்தில், பகத்சிங்கின் புரட்சிக் கனலில், பாரதியின் கனல் தெறிக்கும் வரிகளில், கட்டபொம்மனின் வீர கர்ஜனையில், வேலு நாச்சியாரின் தீரமிகு வாளில், கொடி காத்த குமரனின் நாட்டுப்பற்றில் பிறந்தது நம் சுதந்திரம், உயிர்த்தெழுந்தது நம் தேசம். நண்பர்களே வாருங்கள், இந்த பொன்னாளில் ஒரு வீர சபதம் எடுப்போம். நம் பாரத நாட்டில் வறுமையை விரட்டுவோம், தீண்டாமையை தீயிலிடுவோம், ஊழலை ஒழிப்போம். கல்வியில், அறிவியலில், வீரத்தில் உலகிற்கே வழிகாட்டுவோம். நம் பாரத தாயின் புகழை அகிலம் முழுவதும் ஒலிக்கச் செய்வோம். நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் வாழ்ந்தவர்களை மரணம் என்றுமே வென்றதில்லை. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.